First of all இந்த வீடியோ பார்க்க வந்தவங்க எல்லாருக்கும் thanks. இனிமேல் வரப்போகிறவங்களுக்கும் thanks சொல்லிக்கிறேன். என்னோடய அறிமுகம் இப்போதைக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என் பேர் சூர்யா, ஃப்ரம் புதுக்கோட்டை. நான் இப்போ எதை பற்றி பேச போகிறேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஏன் பேசுகிறேன், ஏன் இப்போ பேசுகிறேன் எல்லாத்தையும் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் இப்படி பேசக்கூடிய ஆளே கிடையாது. ஆனால் நல்லா எழுதுவேன். எப்போ எழுதுன்னு கேட்டிங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்துலேருந்தே நல்லா கட்டுரை போட்டினா இப்போ சூர்யா தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவாப்பில் அப்படிங்கிற அளவுக்கு எழுதுவேன். நான் அப்படியே காலப்போக்கில் அதை அப்படியே மறந்துட்டேன். இப்போ ரீசெண்ட் டேஸாக எனக்கு பிடிச்சவங்களுக்கு இது மாதிரி எழுதுறது, அதாவது கவிதை எழுதுறவங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால திரும்ப எழுத ஸ்டார்ட் பண்ணேன். இதை பற்றி பேசும்போது எனக்கு முதல் கோபம் எங்கேருந்து வருதுன்னா அந்தந்த சமுதாயத்து மேலே தான் வருது. சமுதாயத்துங்கிறத விட அந்தந்த சமூகத்து மேலே தான் வருது. ஏன்னா அந்த சமூகம் தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை வந்து அந்த சமுதாயத்தினர் நம்ம எப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லிக் கொடுக்குது. பள்ளிக்கூடத்தில் போனால் கூட படிப்பறிவும் பகுத்தறிவும் தான் வளருமே தவிர எங்கேயும் இந்த சாதியை பற்றி சொல்லிக் கொடுக்கல. இந்த சமுதாயம் மட்டுமே சாதியை பற்றி அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லிக் கொடுக்கும். சும்மா சாதிங்கிற சாக்கடையை வந்து சட்டங்கிற ஒரு சங்கிலியால் மட்டுமே தூர்வாரிட முடியாது. சக மனிதர்கள் அந்த சமூகத்தின் மேலே அந்த சாக்கடையை தூக்கி எறியக்கூடாது. அதை முதல்ல நிறுத்தணும். என்ன ப்ரோ சாதியை சாக்கடைலாம் சொல்கிறீங்க, நீங்கள் சாதி சான்றிதழ் வாங்குனதே வாங்கினதே இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்போ அந்த சூழ்நிலையில் அதை அவசியமாக்கிட்டாங்க. அதனாலேயே நான் அதை பற்றி ஒரு கோட் எழுதியிருக்கேன். அது என்னென்னா, சட்டை போட்டுக்கொண்டு எந்த சங்கடமும் இல்லாமல் பாடசாலை செல்லும் சாதி மதங்கள் சாகடிக்கப்பட வேண்டும் என்று. இப்போதான் எழுதினேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இதெல்லாம் நான் வந்து வெறும் சாதி மேலே இருக்கிற வெறுப்பில் மட்டும் எழுதலை, அதை ஏற்படுத்தின வேதனைனாலே தான் எழுதியிருக்கேன். இங்கே நான் சட்டைன்னு சொன்னது வந்து லேமினேஷன், அதை தான் சட்டைன்னு சொன்னேன். பாடசாலைனா பள்ளிக்கூடங்கிறது தெரியாமல் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். யாரும் இதை பற்றி பெருசாக பேச மாட்டுறாங்க அப்படிங்கிற சில பேரோட குற்றச்சாட்டுனால தான் இந்த இதை பற்றி நான் எழுதுனேன், இப்போ பேசிகிட்டு இருக்கேன். நான் இதை வந்து எப்போதும் போல் எழுதியே போஸ்ட் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் இதை படிக்கிற அளவுக்கு இங்கே யாருக்குமே பொறுமையும் கிடையாது, அதுக்கு நேரமும் கிடையாது. அதுக்கு நேரம் கிடையாதுங்கிறத விட நேரம் ஒதுக்குறதே கிடையாது அப்படி தான் சொல்லணும்.
கௌரவத்துக்காக இங்கே கொலை பண்ணுறவங்க மேலேயும் நமக்கு கோவம் தான் வருதே தவிர திரும்பி நம்ம கொலை பண்ணணுங்கிற ஒரு தூண்டுதல்லாம் இல்லை. அப்படி ஒரு கொலையை பண்ணிட்டு என்ன மாதிரி பசங்களால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது. அதான் வந்து உண்மை. பிரிவினை ஏற்படுத்துகிற எந்த சொல்லையுமே பயன்பாட்டிலிருந்து நிறுத்திக்கலாம். அது தமிழன், மலையாளி, தெலுங்கு இதை கூட தேவையில்லை. எதற்கு பிரிவினையே தேவையில்லை. அந்த பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய சொல்லும் சொற்களும் அந்த பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய சொற்களுமே தேவையில்லை. நீங்கள் இதை எப்படி எடுத்துக்க போறீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இருந்தாலும் பேசணும்னு தோணுச்சு, முதல்ல எழுதணும்னு தோணுச்சு. எழுதுனதை வெறும் எழுதி மட்டும் போட்டால் நீங்கள்லாம் பார்க்க மாட்டீங்கன்னு தான் பேசி போடுறேன். நான் இது மாதிரி வீடியோவிலலாம் பேசினதே கிடையாது. ஆக்சுவலாக ஃபோட்டோ எடுத்தாலே அதை இன்டர்நெட்டில் போடுறதுக்கு ரொம்ப யோசிக்கக்கூடிய ஆள். இப்போ I think ஒரு ஒன் வீக்காக தான் நான் எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வந்தேன். அந்த தைரியத்தில் தான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன் கூட. நான் பேசணும்னு நினச்சதில் கிட்டத்தட்ட நிறையா பேசிட்டேன்னு தான் நினைக்கிறேன். இந்த வீடியோவால் ஒருத்தர் மாறினாலும் அது வந்து மாற்றம் தான். அந்த மாற்றத்தை முதல்ல உங்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாய்.